காய்ஸ், பார்ட் ஃபோர் எடுக்க போகிறோம் காய்ஸ். வாங்க, இந்த இது மேலே ஏறி உள்ளே இறங்க போகிறோம் காய்ஸ். வாங்க.
என்னடா இதுலயே போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இதே
காய்ஸ்
பார்ட் ஃபோர் போ.
காய்ஸ் இது ரொம்ப இடைஞ்சனால பாரு.
பாருங்க காய்ஸ், பாம்பு செத்து கிடக்கு.
இங்க பாருங்க காய்ஸ், பாம்பு பாருங்க, பாம்பு செத்து கிடக்கு.
போ போய் பாத்து. பொறு பொறு பொறு.
சொல்றா
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீட்டு மெத்துக்கு வந்துட்டோம் காய்ஸ்.
இல்ல
வாங்க, இப்போ எடுக்கலாம்.
நம்ம வேப்பில பறிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் பேய் அடிக்காமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், எதுக்கு எதுக்கு கூப்பிடுது? என்னடா ஆள் வாங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டுக்கு நடுவில் இறங்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு தெரியல, ரொம்ப த்ரில்லாக இருக்குது. நம்ம பின்னாடி ரெண்டு பேர் வேறு வராங்க. நான் தான் ஃபஸ்ட்டு கேமராமேன் தான் வரேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி, ஒன்றும் இல்லை, வாங்க. கடவுளே முருகா முருகா,
சரி முருகா, வாமா போ முருகா.
வாங்க முருகா, ஐ முருகா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு கர்மமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி, டம்மி பேய் வீடு.
அவன் எட்டி பார்த்துன்றோம். நீ நீ எவனும் எட்டி பார்த்தாங்கடா.
இல்ல புண்டு அம்மா வர்றா.
அந்த புண்டு எத்தி.